விஜயனுடைய கட்சி வந்து இளைஞர்களை நம்பி இருக்கிற கட்சி. குழந்தைகள் அணிங்கிறத நம்ம மேல எழுதியா பார்க்குறோம். குழந்தைங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், இந்த அறிவு கூடவா இல்லை அப்படின்னு. என்னன்னா குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் அவங்களுடைய அணின்னு தான் அர்த்தம். இன்னைக்கு தேவைப்பட்ட அணிகள் வேற, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. ஏன்னா என்கிட்ட கேட்டுட்டீங்க, பிரசாந்த் கிஷோரை பத்தி தெரிஞ்சுக்கணும். விஜய்பா ஒரு நல்ல பையன், அவர் அநியாயமா காலி பண்ணிடக்கூடாதுங்கிறது எனக்கு ஒரு அக்கறை இருக்கு. திமுகவை ஏமாந்து நான் தான் சொல்றேன், அவன் ஏமாத்துறதுக்கு கட்சி இல்லை. இப்போ புதுசாக ஆரம்பிக்கிற கட்சிக்கு இருந்தாலும் போயிருக்கிறாரு, அதானே அர்த்தம். பழைய கட்சிக்காரர் யாரா இருந்தாலும் சீந்த கூட இல்லையே, ஏன் அவங்க சேர்த்துல? இவரால தான் இந்த திமுக வெற்றி அடைஞ்சு நீங்க சொன்னீங்கல்ல, அப்படி இருந்தா அவரை ஏன் விட்டாங்க? அவங்க எப்படியா பிடிச்சி இழுத்துருக்கணும் இல்லை. ஐயோ பிரசாந்த் கிஷோர் அங்கே போட்டு அவர் ஜெயிச்சிருவாங்கன்னு பயம் இருந்திருக்கோட. எம்ஜிஆர்கிட்ட எம்ஜிஆரை மிரட்டுற அளவுக்கு போனாங்க. இதே மாதிரி மிரட்டல் தான், இதே தான். இப்போ அன்புமணி பண்ணுறது பழசு தான். எம்ஜிஆர் கூடவே இருந்தவங்களும் சேர்ந்து எம்ஜிஆரை கழுத்த இருக்கிறதுக்கு அதை பயன்படுத்தினாங்க. எம்ஜிஆரை மிரட்டுறதுக்கு இந்த சாதி ஒரு கணக்கெடுப்பு வச்சாங்க. சாதி வாரி கணக்கில் தானே எடுத்தீங்க, அது அந்த இட ஒதுக்கீடு அந்த அடிப்படை தானே கொடுத்துருக்கீங்க. ஏற்கனவே இட ஒதுக்கீடு சாதி வாரி கணக்கெடுப்பு இருக்குது இல்லை.
இப்ப நாளைக்கு 69% ஒரு ஆபத்து வரும்னு அன்புமணி சொல்றாரு.
எதை வச்சுட்டு சொல்றாரு அவர்?
இல்ல அதான் சார், இப்ப இது எடுக்கிறது மூலியமா தடை.
கணக்கை பாருன்னு சொல்லாம எடுன்னு சொல்லாதீங்க. கணக்கு இருக்கு, சரி பாருன்னு தான் சொல்லணும். கணக்கு ஏற்கனவே இருக்கு, அந்த அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க. இது கூட தெரியாம ஒரு எம்பிபிஎஸ் படிச்சிருக்காரு அன்புமணி.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் Kantharaj அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். பிரசாந்த் கிஷோருங்கிற ஒரு தேர்தல் வியூக பிரபலமானவர், இந்திய அளவில் அறியப்பட்டவர், பல கட்சிகள் வெற்றிக்கு பின்னணியில இருந்தவர் prashant kishore. அவர் என்ன சொல்றாருன்னா, 15லேருந்து 20% வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கு. கட்சி ஆரம்பித்த ஒரு வருடத்திலே 20% வாக்குகள் இருக்கு. அதோடு சேர்த்து வீட்டுக்கு ஒரு ஓட்டர்ஸை உருவாக்குனாலே முடியும் அப்படின்ற அளவுக்கு சொல்றாருன்னா, இப்ப விஜய் ஒரு டிசைனிங் ஃபேக்டரா இருக்காருன்னு தானே அர்த்தம்.
இதெல்லாம் தியரி. வீட்டுக்கு ஒரு ஓட்டு, மொத்தம் 15 கோடி வீடுகள், 15 கோடி வாக்குகள், எல்லாம் தியரி. நாங்கள் காலேஜில் எலெக்ஷன் நிற்கும்போது, ஸ்டூடெண்ட் எலெக்ஷன் நிற்கும்போது அபுபக்கர் இருக்கான், அவன் கண்டிப்பாக எனக்கு தான் போடுவான். அப்துல் கஃபூர் இருக்கான், அவன் எனக்கு தான் போடுவான். அன்னலட்சுமி இருக்கான், அவன் எனக்கு தான் போடுவான். டேய் அட்டனன்ஸ் எடுக்காதடா, ஓட்டு யார் போடுவான்னு சொல்லு. இதெல்லாம் காலேஜில் இருக்கிற பேர், இதெல்லாம் தியரிங்க. பிரசாந்த் கிஷோர் நீங்கள் சொல்கிறது பிரகாரம் அப்படியே உலகமாக விற்பனர். அவர் சொன்னது தான் எலெக்ஷனில். அவர் யார் சப்போர்ட் பண்ணா அவர் அந்த அவருடைய உத்திகளை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. பீகாரில் ஏங்க தோற்று அட்ரஸ் இல்லாமல் தோத்துட்டு வந்துருக்காரு.
இல்ல 2012ல
பீகாரில் ஏங்க தோற்று அவரே நின்னார் இல்லை.
அவரே நின்னார்ல, என்ன ஆனார் சொல்லுங்களேன்?
இல்ல, அதை வச்சு பார்த்தாலும் 2014ல மோடிக்கு நின்று இருக்காரு, இங்க ஸ்டாலினுக்கு வேலை செஞ்சிருக்காருல்ல.
இல்லை, அவர் என்ன ஆனாரு? பெரிய உலகமகா விற்பனர் இது ட்ரம்ப்போட வெற்றிக்கு கூட அவர் தான் காரணம்னு சொல்லி நீங்க தான் சொல்றீங்க.
இல்ல, அவருடைய கட்சி பீகார்ல வெற்றி பெறல அப்படின்றத வச்சு பார்த்தாலும் திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெற்றதா இருக்கட்டும், திமுக வெற்றி பெற்றதா இருக்கட்டும், 2014ல மோடி பிரதமரானதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் முன்னாடி பிரசாந்த் கிஷோருடைய உழைப்பு இருக்குல்ல.
அவரே தோத்து போயிட்டார், அப்புறம் என்ன சொல்றீங்க? அப்படித்தான் சொல்லணும். இப்போ ட்ரம்ப்பை ஏன் விட்டீங்க? இவ்வளோ பேரை சொல்லிட்டீங்க, ட்ரம்ப் பாக்கி விட்டீங்களே, அவரையும் சேர்த்து சொல்லுங்க.
இல்ல, திமுக அப்புறம் எந்த காரணமும் இல்லாம தான் திமுக இங்க பயன்படுத்தினாங்களா பிரசாந்த் கிஷோரை?
Prashant Kishore இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன வேணாலும் ஆட்டிக்க, எனக்கு prashant kishore தெரியும். அவர் முதல் முதல்ல எங்கே வந்து மீட்டிங் ஆரம்பித்தார் தெரியுமா உங்களுக்கு? அவர் எதுக்காக இங்கே வந்தாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அதுவே தெரியாது. பால் பிடிக்கிறீங்க, தூக்கி விட்றீங்க, தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறீங்க. Prashant Kishore தான்.
இல்ல, எல்லா கட்சிகளும் இன்னைக்கு தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் இருக்காங்கல்ல.
நீங்கள் ஏன் அப்படி அவரை ஏற்றி விட்றீங்க? இப்படி தான் சீமானை பண்ணி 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 இன்றைக்கி அட்ரஸ் எல்லாம் கொண்டு போய் உட்கார வச்சிட்டீங்க. அடுத்து அப்படி இந்த ஆள் ஆரம்பிச்சிருக்கீங்க. அவர் எங்கே வந்து மீட்டிங் ஆரம்பிச்சார் தெரியுமா? யாருக்காக ஆதரவாக வந்தார் தெரியுமா தமிழ்நாட்டுக்கு? இதே காலேஜில் இதே ரூமில் தெரியுமா உங்களுக்கு? அதிமுக ஆதரவாக எங்கள் தம்பி துரை தான் கூட்டிகிட்டு வந்தார். முதல் முதல் எலெக்ஷன். என்னை பார்த்த உடனே என்னை பற்றி கொஞ்சம் தகவல் தெரிஞ்ச உடனே என்னை வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டு போயிட்டார். அவர் வந்து அதிமுக ஆதரவாக வந்தார். இங்கே வந்ததுக்கப்புறம் மக்களுடைய இதெல்லாம் வந்து திமுக இருக்கிற இங்கே விட்டுட்டு திமுக கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டார். சேர்ந்துக்கிட்டு ஆளுங்களை கைக்குள்ளார போட்டு என்னால் தான் ஜெயிச்சதுன்னு கணக்கு காட்டிவிட்டார். எல்கேஜி படத்தில் அழகாக காட்டினாருங்க ஆர்ஜே பாலாஜி. இந்த மாதிரி ஆளுங்க எப்படி ஃப்ராட் அடிப்பாருங்க. பீகார் எல்லாம் தோத்து அட்ரஸ் எல்லாம் வந்துட்டார். இப்போ இங்கே வந்து பார்த்தாரு. பழைய கட்சி இருங்க இருங்க, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
இல்ல, இப்போ திமுக ஒரு ஷர்மான்னு ஒரு வியூக.
உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஆதரவு நீங்கள் மாற்ற வேணாம். Prashant Kishore நீங்கள் தூக்கி விடுங்க, நான் அதுக்கு ஆட்சேபிக்கல. ஏன்னா என்கிட்ட கேட்டுட்டீங்க, பிரசாந்த் கிஷோரை பற்றி தெரிஞ்சுக்கணும். விஜய்பா ஒரு நல்ல பையன், அவர் அநியாயமாக காலி பண்ணிடக்கூடாதுங்கிறது எனக்கு ஒரு அக்கறை இருக்குது. ரெண்டு வகையான அக்கறை. ஒன்று வந்து பச்சை தமிழன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு எதிர்கட்சியினுடைய தலைவராக ஒரு பச்சை தமிழன், பழனிசாமிக்கு அடுத்தாப்புல ஒரு பச்சை தமிழர் வந்திருக்கார். பன்னீர்செல்வத்துக்கு அப்புறம் ஒரு பச்சை தமிழர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்காங்க. இது விஜய் ஒரு பச்சை தமிழர். அதனால் அவருடைய வெற்றியில் நமக்கு ஒரு மரியாதை இருக்குது. அதெல்லாம் எனக்கு ஆசையாக இருக்குது. ஒரு சின்ன பையன் வரட்டுமே அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஏமாந்துடாதப்பா, உங்களாட்ட இருக்கவங்களாம் தூக்கி விடுவாங்க. இந்த Prashant Kishore போய் ஏமாறாதங்கிறது சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், மீடியா தூக்கி விடுவாங்க, அந்த மாதிரி ஆட்களெல்லாம் நம்பாத. ஒரு காலத்தில் தமிழருவி மணியனை தூக்கி விட்டீங்க, இப்படி தான் விட்டீங்க இல்லை, அப்படி தான் மக்கள் நல கூட்டணிக்கு நீங்கள் கொடுக்காத விளம்பரமா அநியாயமாக இருந்தாலும் சேர்த்தே போய் சேர்ந்து போயிட்டாரு.
இல்ல, இப்போ Prashant Kishore, ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா தேர்தல் வியூக அமைப்பாளர்களாவே 3 பேரை வச்சு ஒரு கட்சி வகுக்கிறாங்கன்னா ஒரு பெரிய யுக்திகளை உருவாக்குறாங்கல்ல.
அவங்க அதாவது அதுதாங்க இப்போ நாங்கள் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த காலேஜை வந்து எங்கள் சேர்மன் வந்து கஷ்டப்பட்டு எங்கெங்கேயோ உழைச்சி கிழைச்சி ஒரு காலேஜ் ஆரம்பிச்சிட்டாரு. நோவாமல் ஒரு கூட்டம் வந்து சம்பாதிக்கும் தெரியுமா உங்களுக்கு? இன்ஸ்பெக்ஷன் ஒரு கூட்டம் வரும். உள்ளே வரும்போதே அந்த கமிட்டி வந்து உட்காரும், பேசுவாங்க. நாங்கள் கேள்விப்பட்டாலும் இந்த காலேஜ் சரியா இல்லைங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் ஃபஸ்ட்டு உட்காந்த உடனே அவங்க ஆரம்பிக்கிறது, ஃபேக்கல்ட்டிலாம் நாங்கள் உட்காந்துருக்கோம். We heard lot of complaints about this college ஓன்னு பேசுவாங்க. நான் ஃபஸ்ட்டு டைம் நான் இங்கே வந்து இன்ஜினியரிங் காலேஜுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு புதுசு இதெல்லாம், ஏன்னா மெடிக்கல் காலேஜுக்கு இதெல்லாம் கிடையாது. எங்கள் சேர்மன்ட்ட போய் என்னங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, எல்லாம் நடக்கும்னு பேசாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கார். ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்துட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வந்தாங்க. நாங்கள் நினச்சதை விட மோசமாக இருக்கும், நாங்கள் இவ்வளோதான் மோசமாக இருக்குது, ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றோம் இவ்வளோ கேவலமாக இருக்குது, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைன்னு. நான் உடனே மறுபடியும் எங்கள் சேர்மன், என்னங்க இப்படி சாயந்தரம் வரலும் பேசாமல் இருக்கிறேன் அப்படின்னு. சாயந்தரம் 5 ஸ்டார் ஹோட்டலில் டின்னரில் காலாவா. மறுநாள் காலையில் வர்றாங்க, ஒரு இன்ஸ்பெக்ஷன் போயிட்டு வர்றோன்றாங்க. போயிட்டு மத்தியானம் லஞ்சுக்கு முன்னாடி மீட்டிங்கில் உட்கார்றாங்க. நேற்று நாங்கள் பார்த்ததுக்கும் இன்றைக்கி பார்க்குறதுக்கும் நாங்கள் அவசரப்பட்டோமோன்னு தெரியுது. Lot of improvement is there. என்னன்னா ராத்திரியை செட்டில் ஆக்கியாச்சு.
ம்.
போகும்போது ஒவ்வொருத்தரும் ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு வருவான், போகும்போது ட்ரங்க் போட்டு எடுத்துகிட்டு போவோம். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற இந்த கல்லூரியை உருவாக்கின மேனேஜ்மெண்ட்டை விட அந்த கமிட்டியில் வர அடிக்கிற காசு மிக அதிகம். நான் அதை என்ன கேட்டேன்னா, இதுக்கு நான் என்ன இருங்க இருங்க முடிச்சிடுறேன், அவசரப்படாதீங்க.
இல்ல, இப்போ தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் வெறும் நீங்க சொல்ற மாதிரி இருந்தாலும் ஒரு தொகுதியினுடைய பலம் பலகீனம்.
இதை சொல்ல சொல்ல உங்களுக்கு எகேன்ஸ்டாக போகிறேன்னு உங்களுக்கு தெரியுது.
ம்.
நீங்கள் யாரையும் ஆதரித்து வந்திருக்கிறீங்க, அதுக்கு நான் உடன்பட மாட்டேன். நம்ம பிளைனாக சொல்லி போகிறேன், அதுக்கு நான் உடன்பட மாட்டேன். அதுக்காக என்கிட்ட ஆதரவு எதிர்பார்க்காதீங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, எங்கள் சேர்மனுக்கு கொஞ்சம் அரசியல் செல்வாக்கு இருக்குது. எனக்கு எப்படி அந்த கமிட்டி மெம்பர் போஸ்ட் வாங்கி கொடு. ஒரு காலேஜில் வந்துட்டு போனீங்கன்னாக்க 15-20 லட்சம் வருது. வருஷத்தில் 4 இன்ஸ்பெக்ஷன் போனால் 2 கோடி வசூல். கமிட்டி மெம்பராக இருந்தீங்கன்னா கோடி கணக்கில் போட்டு காலேஜ் ஆரம்பித்தவனுக்கு அவ்வளோ வருமானம் இல்லை. கமிட்டி மெம்பரை வந்து அடிச்சுட்டு போகிறான் அலிபாபா மாதிரி.
ம்.
40 பேர் கஷ்டப்பட்டு கொள்ளடிச்சிட்டு வந்தாலும் ஒரு கழுது மேலே ஏறிட்டு வந்து கொள்ளடிச்சிட்டு போனான்ல அலிபாபா, அவன் எப்பேற்பட்ட திருடன், ஆனால் அவன் ஹீரோ. அது மாதிரி தான் இதெல்லாம் நடக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க யாரோ கட்சி தொண்டர்கள்லாம் அவங்க கஷ்டப்பட்டு ஜெயிச்சாக்கா பிரசாந்த் கிஷோர் அவன் சொல்லி தான் ஜெயிச்சதுன்னு நீங்கள் ஏற்றி விட்றீங்க. அந்த ஆள் அதை வச்சுட்டு பொழப்பு நடத்துகிறான்.
அந்த பொழப்பு திமுகவும் நடந்துச்சுல்ல, அந்த வியூகம் திமுகவும் தேவைப்பட்டுச்சுல்ல, திமுகவும் இதை பண்ணுச்சுல்ல.
இதை நான் இதை வந்து விஜய்க்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது எனக்கு. திமுகவை ஏமாந்து நான் தான் சொல்றேன், அவன் ஏமாத்துறதுக்கு கட்சி இல்லை. இப்போ புதுசாக ஆரம்பிக்கிற கட்சிக்கு இருந்தாலும் போயிருக்கிறாரு, அதானே அர்த்தம். பழைய கட்சிக்காரர் யாராக இருந்தாலும் சீந்த கூட இல்லையே, ஏன் அவங்க சேர்த்துல இவரால் தான் இந்த திமுக வெற்றி அடைஞ்சு நீங்கள் சொன்னீங்கல்ல, அப்படி இருந்தால் அவரை ஏன் விட்டாங்க அவங்க?
ம். ம்.
ம்.
எப்படியா பிடிச்சி இழுத்துருக்கணும் இல்லை. ஐயோ prashant kishore அங்கே போட்டு அவர் ஜெயிச்சிருவாங்கன்னு பயம் இருந்திருக்கோட.
ம்.
சேர்ந்து இல்லைங்களா ஒரு கட்சியும். உங்கள் இதுக்கு பிரகாரம் தமிழ்நாடு எலெக்ஷனே அவரால் தான், மம்தா பானர்ஜி அவங்களால தான், இப்போ மோடி அவங்கள அப்பேற்பட்ட ஒரு ஆளை விஜய்கிட்ட விட்டுருவாங்களா? ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கவங்க
ம்.
யாரும் சேர்ந்தவே இல்லை. நீங்கள் தானே போட்டு உயிரை விட்டுக்கிட்டு இருக்கீங்க, ப்ரமோட் பண்ணுறீங்க.
ம். இப்போ அதே போல விஜய் கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கான அணிகள் உருவாக்குவாங்க. ஒரு கட்சியிலேயே சிறுபான்மையினர் அணி, வர்த்தக அணி, இந்த மாதிரிலாம் உருவாக்குங்க. விஜய் அணி, விஜயுடைய கட்சியில வந்து குழந்தைகள் அணி, இளைஞர் அணி, இப்படி பல பிரிவுகளை உருவாக்கியிருக்காங்க. இப்போ பிற்படுத்தப்பட்ட அணி, பிசி, எஸ்சி பழங்குடிகளுக்கான அணி, இப்படியெல்லாம் இல்லாம ஒரு குழந்தைகள் அணி, இளைஞர் அணி இப்படியெல்லாம் போட்டு வரையறுத்துருக்காங்க. இப்போ குழந்தைகள் அணி அப்படின்னு வைக்கிறது வந்து ஒரு தவறான இது, ஒரு சட்டத்துக்கு எதிரானதுன்றாங்களே, என்ன சார் அது?
இல்லை, இப்படி நீங்கள் எடுத்துக்கலாமாங்கிறது எனக்கு தெரியல. குழந்தைகளை அணிங்கிறத நம்ம மேலே எழுதியா பார்க்குறோம். குழந்தைகளாக வந்து சேர போகிறாங்க, குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் தானே வருவாங்க, அப்படி எடுத்துக்கணும்.
ம்.
நான் கூட நேற்று அப்படி தான் நினச்சேன், குழந்தைங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், இந்த அறிவு கூடவா இல்லை அப்படின்னு. என்னன்னா குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் அவங்களுடைய அணின்னு தான் அர்த்தம். கை குழந்தை இருக்குது, அந்த கை குழந்தைக்கு தேவையான இதெல்லாம் தடுப்பூசி போடுறது, சத்துணவு கொடுக்கறது, ஆரோக்கியமான குழந்தை வளர்ச்சி, இதுக்கெல்லாம் தேவையான இதுக்கெல்லாம் அப்படி ஒரு அணி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கணும்.
ம்.
போஸ்ட்நேட்டல் அப்படின்னு வச்சுக்கலாம். எங்கள் லாங்குவேஜில் சொல்கிறோம்னா கர்ப்பத்துக்கு பிறகு, பிரசவத்துக்கு பிறகு தாய் சேய் நலம், அதுக்கான அணின்னு தான் எடுத்துக்கணும்.
ம்.
நீங்கள் அதுக்கு அந்த பேர் குழந்தை, அந்த பேர் தப்பாக இருக்கலாம். பிரசவத்துக்கு பிறகு தாய்மார்கள் அணின்னு வச்சுருந்தாங்க அது கரெக்டாக, அதைத்தான் அவங்க மைண்டில் வச்சுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நியாயப்படுத்த பார்க்குறேன். உங்களா நீங்கள் சொன்ன மாதிரி இது குழந்தைங்களுக்காக வச்சுருந்தாங்கன்னா கேலி கூத்து தான். அவ்வளவு கேவலமாக போவாங்கன்னு எனக்கு தோணலை.
இல்ல, இப்போ 28 அணி எந்த கட்சியிலும் இல்லாத இந்த கட்சியில 28 அணி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல குறிப்பா வந்து சிறுபான்மையினர் அணி, பிற்படுத்தப்பட்டவர் அணி, பல பட்டியல் பழங்குடியினர் அணி, இப்படி இந்த முறைகள்லாம் அந்த கட்சியில் இல்லாத ஒரு புதிய முறைகளை உருவாக்குறாரா விஜய்?
சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் நான் பேசுகிறது இல்லாமல் பழைய கால தேர்தல் முறைகளை வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு தேவைப்பட்ட அணிகள் வேறு, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் தேவைப்படுது.
ம்.
ரெண்டாவது, விஜயனுடைய கட்சி வந்து இளைஞர்களை நம்பி இருக்கிற கட்சி.
ம்.
அவங்களுக்கு சீனியர்ஸ் யாரும், நேற்று கூட அந்த ஒரு ஃபோட்டோ பார்த்தேன், ரங்கசாமி உட்காந்துருக்காரு, இவர் ஏற்று அப்படி உட்காந்துருக்காரு, ஹெட்மாஸ்டருக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட் உட்காந்துக்கிற மாதிரி இருந்தது பார்த்தா. ரங்கசாமி எவ்வளோ சீனியர் பாலிட்டிஷியன், இவர்கிட்ட உட்காந்துட்டு இருக்காரு, இவர் என்ன முதிர்ச்சி இருக்குது, என்ன பேசியிருப்பாருன்னு பார்த்தாவே தெரியுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவருக்கு இருக்கிறதெல்லாம் கல்லூரி மாணவர்கள் அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரியான அணிகளை தான் அவங்க இது பண்ண முடியும். அவர் அந்த ஆங்கிளில் தான் அவர் போகிறார். இப்போ என்னுடைய இதில் பார்த்தீங்கன்னா என் ஆங்கிள் எப்படி இருக்கும்? கிழட்டு வயசு, இது பென்ஷனர்ஸுக்கு என்ன பண்ணுறேன், ஓய்வு பெற்றவர்களை, அந்த மாதிரி தான் என் புத்தி போகும். ஏன்னா எனக்கு என்ன வேணுமோ அதான் கேட்பேன். ஏன் நான் கட்சி ஆரம்பித்தேன்னா பென்ஷனரை பற்றி தான் பெருசாக பேசுவேன்.
பட் அவருடைய யங் ஏஜுக்கு அவருடைய இது பிரகாரம் அவருக்கு வரக்கூடிய தொண்டர்கள் வந்து அந்த ஏஜ் குரூப்பை சேர்ந்தவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அணிகளை போட்டிருக்காருன்னு சொல்லி நியாயப்படுத்தலாம். அந்த இன்னைக்கு இருக்கிற தேர்தல் சுச்சுவேஷனில் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியாது, ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியாது.
ம். ம். ம்.
பட்டு ஒரு கட்சி, அவருடைய கட்சியில் வந்து வடல பசங்க தான் ஃபுல்லாக இருக்காங்க. அந்த வடல பசங்களுக்கு தேவையான பதவிகளை அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் அது வளரணும். சரி, அது பாஜகவுடைய ஆசீர்வாதத்தோடு வர்றாரு, அவங்க வேணுங்கிறத செய்வாங்க.
இப்போ அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்க அன்புமணி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. பீகார்ல முதல்ல முதல்ல அறிவிச்சாங்க. இப்போ அதுக்கு அடுத்து தெலுங்கானால இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமா இருக்கக்கூடிய தெலுங்கானாலையும் சாதிவாரி கணக்கெடுப்பை அறிவிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் இன்னமும் நடத்தப்படவே இல்லை. 69% அந்த இடஒதுக்கீட்டுக்கே ஒரு ஆபத்து வரும் அப்படிங்கிற நிலைகள்ல இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலைன்னா ஒரு தமிழ்நாடு ஒரு கலவரமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாரு. தமிழக அரசு ஒரு சமூக நீதி பேசக்கூடிய அரசுக்கு ஏன் இன்னும் சாதிவாரி கணக்கெடுப்பை ஒரு மாநில உரிமை பேசக்கூடிய கட்சியை இன்னும் மத்திய அரசை கை காட்டிட்டு இன்னும் எடுக்காம இருக்கிறது காரணம் என்ன?
தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்கன்றது அன்புமணிக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க.
ஒன்றிய அரசு நடத்தணும்னு தீர்மானம் போட்டாங்க.
ஒன்றிய அரசு நடத்தணும், அதுக்கு மாநில அரசு கை கொடுக்கும் அப்படின்ட்டாங்க. இதுக்கு மேலே ஸ்டெப் எடுக்க வேண்டியது ஒன்றிய அரசு தான் எடுக்கணும். அப்படி எடுக்கலைன்னா இவங்க எடுக்கலாங்கிற மாதிரி தான் தீர்மானம். அது அன்புமணிக்கு தெரிஞ்சிருக்காது, சொல்லியிருக்கும்.
இல்ல, என்ன தடை?
சரி, ரெண்டாவது அவருக்கும்
தொடர்ந்து இந்த ஆட்சி வந்ததுல இருந்து இந்த கோரிக்கையை ஒரு முதன்மையான கோரிக்கையா திரும்ப திரும்ப வச்சிட்டு இருக்காங்க.
இதை செய்ய வேண்டியது ஒன்றிய அரசுங்க செய்யணுங்க.
சமூக நீதி பேசக்கூடிய ஒரு அரசு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஒரு நலனை பேசக்கூடிய திமுக அரசு ஏன் இன்னும் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காம இருக்கு?
பிளைனாக சொல்கிறேங்க, பிளானிங் கமிஷன் வந்து தமிழ்நாட்டு பிளானிங் கமிஷன் ஒன்றும் இப்போ கிழிக்க முடியாது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லாமல், புள்ளி விவரங்கள் இல்லாமல் நீங்கள் திட்டங்கள் போட முடியாது. திட்டங்களுக்கு அடிப்படையே வந்து புள்ளி விவரம் தான். ஒரு இடத்துல இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஒரு தொழிற்சாலை ஒரு ஆஸ்பத்திரி கட்டுறேன்னு வச்சுங்க. என்ன எங்களுக்கு இது ஹாஸ்பிட்டல் செலெக்ஷன் எப்படிங்கிறது ஒரு படிப்பு எங்களுக்கு. அதில் என்ன சொல்லுவோன்னா, இந்த ஆவடியில் வந்து இது எடுக்கிற ஹாஸ்பிட்டல் கட்டுறோம்னா நான் என்ன பார்க்கணுன்னா, ஃபஸ்ட்டு ஆவடியில் என்ன மாதிரியான ஜனங்கள் இருக்காங்க, எந்த வயசு மக்களுடைய ஜனத்தொகை எவ்வளோ, மக்கள் தொகை எவ்வளோ, இந்த வயசுல இந்த வயசு வரலும் எவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த வயசுல இந்த எவ்வளோ பேர் எவ்வளோ இருக்காங்க, எவ்வளோ ஆண்கள் இருக்காங்க, எவ்வளோ பெண்கள் இருக்காங்க, படித்தவர்கள் எவ்வளோ இருக்காங்க, தொழிலாளிகள் எவ்வளோ இருக்காங்கங்கிறதெல்லாம் கணக்கு போடுறது மாத்திரம் இல்லாமல் ஆசியாவுடைய மிகப்பெரிய தொழிற்கூட இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இருக்குது, ஆசியாவுடைய மிகப்பெரிய தொழில் இது இருக்குது. ஆக தொழிலாளிகள் நிறைந்த நகரம், தொழிலாளிகளுக்கு என்ன பிரச்சனைகள் வருமோ அதை பேஸ் பண்ணி தான் நான் அந்த ஆஸ்பத்திரியை கட்டணும். தொழிலாளினாக்க அவன் கிழவனாக இருக்க மாட்டான், 50 வயசுக்கு உட்பட்டவர்களாக இருப்பாங்க. இளைஞர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், வலுவான ஆட்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், தொழிற்சங்கத்தில் இருக்கிற தொழிலாளிகளாக இருக்கிறதுனால விபத்துகள் நடக்கிற பிரச்சனைகள், எலும்பு முறிவு பிரச்சனைகள், இதெல்லாம் தான் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆஸ்பத்திரியை கட்டணும். அதுக்கு முன்னாடி இந்த ஆவடியில் இந்த அம்பத்தூர் ஏரியாவில் பவர் சப்ளை இருக்குதா? ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு 24 மணி நேரம் பவர் சப்ளை மிக முக்கியம், வாட்டர் சப்ளை மிக முக்கியம். அதெல்லாம் இருக்குதா?
மக்கள் போக வர்றதுக்கான சாலை வசதிகள் இருக்கா? ஈஸியாக இப்போ அப்ரோச் பண்ணுவோம். எமர்ஜென்சின்னா 10 நிமிஷம் சேர்ற மாதிரி வசதி இருக்குதா? இதெல்லாம் பார்த்தா நான் கட்டணும். அதுக்கு முதல்ல புள்ளி விவரத்தை எடுக்கணும். இந்த இடத்த நான் ஸ்டடி பண்ணணும், அப்புறம் தான் நான் ஹாஸ்பிட்டலில் கட்டணும். ஒரு ஆஸ்பத்திரிக்கே இவ்வளோ இருக்கும்போது நான் நிர்வாகத்துக்கு இது தேவை. சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறதே விடுங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பே முக்கியம். சாதிவாரியை விடுங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பே உங்களுக்கு வருஷம் பாஜக வந்தது கணக்கை எடுக்கலையும். எந்த பேச்சத்தில் என்ன திட்டம் போடுறாங்க? திட்டம் போட்டால்
இல்ல, இப்போ மத்திய அரசு எடுக்கணும், இன்னும் எடுக்கல அப்படின்றது ஒண்ணு. இப்போ பீகார்ல எடுத்த மாதிரி, தெலுங்கானால எடுத்த மாதிரி முதல்ல தமிழக அரசு எடுக்கலாமே.
எடுங்க. இப்போதானே ஆரம்பிச்சிருக்காங்க, எடுத்துருவாங்க.
ஏன் 3 வருஷமா இந்த கோரிக்கையை வச்சிட்டு இருக்காங்க?
இப்போ பீகாரில் எப்போ எடுத்தாங்க?
2.5 வருஷம் ஆச்சு.
2.5 வருஷம் ஆச்சு. அவங்க ஆட்சிக்கு வந்து இப்போ இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இவங்களும் எடுப்பாங்க. இவங்களும் எடுக்க, தெலுங்கானாவில் இப்போ தான் ஆட்சிக்கு வந்தாங்க, எடுக்கிறாங்க, இவங்களும் எடுப்பாங்க.
இல்ல, முழுக்க முழுக்க மத்திய அரசை நீங்க கை காட்டிட்டு இருக்கிறீங்க. மாநில உரிமையை பேசக்கூடிய நீங்க உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை வைத்து கொண்டு நீங்கள் எடுக்கிறத, அதாவது மக்கள் தொகை கணக்கெடுக்கும்படி நீங்க இடஒதுக்கீட்டுல தான் உங்களுக்கு தடை இருக்கு. கணக்கெடுப்பு நடத்துறதுல ஒன்றும் தடை இல்லையே.
இடஒதுக்கீடுங்கிறத எப்படி கொடுத்தீங்க? எந்த அடிப்படையில் இடஒதுக்கீடை கொடுத்தீங்க? சாதி வாரி கணக்கில் தானே எடுத்தீங்க. அது அந்த இடஒதுக்கீடு அது அந்த அடிப்படையில் தானே கொடுத்துருக்கீங்க. ஏற்கனவே இடஒதுக்கீடு சாதி வாரி கணக்கெடுப்பு இருக்குது இல்லை?
இப்ப நாளைக்கு 69% ஒரு ஆபத்து வரும்னு அன்புமணி சொல்றாரு.
எதை வச்சுட்டு சொல்கிறார் அவர்? எதை வச்சுக்கிட்டு? இந்த இடஒதுக்கீட்டை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயா இடஒதுக்கீடு இருக்கா?
ம் ம் இல்ல, என்ன தடை திமுக இதை செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன தடை சார்?
பீகாரில் இருக்கா? கணக்கெடுத்துட்டாங்க. பீகாரில் இருக்கா சார்? அது இருக்கிறதுனால தானே சார் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அதனால தானே இங்கே வந்து 69% எப்படி வருது? சாதி வாரி கணக்கு எடுத்ததுனால தானே அவங்க உங்களுக்கு இது மிக பிற்படுத்தப்பட்டவர் ஓபிசி, பிசி, ஓபிசி, எஸ்சி இதெல்லாம் எப்படி வந்தது?
ம்
சாதிவாரி கணக்கு எடுப்பு எடுத்ததுனால தானே வந்தது. அந்த அடிப்படையில் தானே உங்களுக்கு அரசு வேலைகளும் சரி, கல்வியிலும் சரி, அதெல்லாம் இருக்குது இல்லை?
ம்
இந்த ஒரு ஸ்டேட்டை விட்டா வேற எந்த ஸ்டேட்டில் சார் இருக்கு?
இல்ல அதான் சார், இப்ப இது எடுக்கிறது மூலியமா தடை
கணக்கை பாருன்னு சொல்லாம எடுன்னு சொல்லாதீங்க. கணக்கு இருக்கு, சரி பாருன்னு தான் சொல்லணும். கணக்கு ஏற்கனவே அந்த அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க. இது கூட தெரியாம ஒரு எம்பிபிஎஸ் படிச்சிருக்காரு அன்புமணி, மந்திரியா வேற இருந்தார் மத்திய அரசுல. இதெல்லாம் தெரியாம சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமல் எப்படி இட ஒதுக்கீடு கொடுத்தாங்க?
இல்ல நாளைக்கு இப்போ இல்ல பின்னாடி இல்ல சார், 69க்கு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு இருக்குது.
ஒன்று முன்னுக்கு பின் முரணா உங்களுக்கே தெரியலையாது.
நாளைக்கு தரவுகள் இல்லைன்னா அந்த 69க்கு ஆபத்து வரும். அதுக்கு முன்னாடி அந்த தரவுகளை நம்ம எடுத்து வைக்கணும்னு அவர் சொல்றாரு.
அவன் இப்போ என்ன பண்ண சொல்ற? நீதிமன்றத்துக்கு அகேன்ஸ்டாக போக சொல்கிறாரா சார்? இந்த சாதிவாரி கணக்கெடுப்பில் இவங்களே தான் வன்னியர் சங்கமாக இருந்த காலத்தில் எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய பரவ இதே தான் பண்ணாங்க. அன்புமணி ஒன்று புதுசாக பண்ணல. வன்னியர்கள் தான் மிகப்பெரிய சமுதாயம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இது பண்ணாங்க. உண்மையும் கூட அது எம்ஜிஆர்கிட்ட எம்ஜிஆரை மிரட்டுற அளவுக்கு பண்ணாங்க. இதே மாதிரி மிரட்டல் தான், இதே தான். இப்போ அன்புமணி பண்ணுறது பழசு தான். நடந்ததை அவருக்கு தெரியப்படுத்தினா அவருக்கு சின்ன, அவருக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குதா என்ன தெரியாது. வாரிசு அடிப்படையில் வந்தா சாமி அவர். அப்போ இதே மாதிரி பண்ணாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, எம்ஜிஆர் கூடவே இருந்தவங்களும் சேர்ந்து எம்ஜிஆரை கழுத்த இருக்கிறதுக்கு அதை பயன்படுத்தினாங்க. எம்ஜிஆரை மிரட்டுறதுக்கு இந்த சாதி ஒரு கணக்கு ஏற்படுத்த வச்சாங்க. அழகாக அவர் வேலை பண்ணார். சாதி வாரி கணக்கு யாரெல்லாம் ஜாதி தலைவர்களோ அந்த லிஸ்ட்டை எடுத்தார். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு தலைவர், ஒரு ஜாதி, அதான் தமிழ்நாட்டை தான் சொல்லணுமா, இல்லை அது இந்தியா பூரா இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு தலைவராக கூப்பிட்டார், இன்டர்வியூ பண்ணார், கமிட்டி வச்சார். ஒவ்வொருத்தரும் வர்றார். உங்கள் ஜாதியில் எத்தனை பேர்? எங்கள் ஜாதி தான் பெரும்பான்மை, 3 கோடி பேர் தமிழ்நாட்டு ஜனத்தொகையில் 3 கோடி பேர் எங்கள் ஜாதி. ஒவ்வொருத்தனும் இந்த தலைவர்கள்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் கணக்கு வந்து என்னாச்சுன்னா, தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகை 60 கோடி வந்து, ஆளாளுக்கு 3 கோடி ஒவ்வொரு ஜாதியிலையும். மொத்தமாக கணக்கு போட்டு பார்த்தா 60 கோடி வந்தது. கேட்டார், இதில் எதை இது பண்ண சொல்கிறேன்? நரிக்குறவர்கள் வந்து சொல்கிறான் வந்து எனக்கு 1.5 கோடி பேர் இருக்காங்கன்ட்டான். அவங்க கணக்கு கொடுத்தது. இப்படி போச்சு. அப்புறம் தான் அடங்கிட்டாங்க. அடங்கி இதாச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த மரம் வெட்டுறது, கீரை வெட்டுறது போட்டு கலாட்டம் பண்ணுறதெல்லாம். அதில் மாட்டிக்கிட்டு முடிச்சதில் ஒருத்தர் வந்து விவசாய சங்க தலைவராக இருந்தார், நாராயணசாமி நாயுடு. அவர் ஒரு கணக்கு ஒன்று கொடுத்தார், அதையும் வந்து டிஸ்ப்ரூவ் பண்ணார். இதுக்கப்புறம் தான் அது அடங்கி போச்சு.
ம்.
இந்த போராட்டத்தை எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே வன்னியர்களை ஆரம்பித்து அடி வாங்கிட்டாங்க. இப்போ அதே பாலிடிக்ஸ் அவர் எடுத்திருக்காரு. அது இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க அதை சமாளிச்சுக்கணும், அதை பார்க்கணும்.
ம்.
ஆனால் அது கேட்கறதுல தப்பு இல்லை.
இல்ல அதான் சார், இப்போ பாமக வந்து இது அரசியல் காரணங்களோட எடுக்கிறாங்க. இப்ப தேர்தலுக்கான இந்த அரசியலை கையில் எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
அப்படிதான் இதை வச்சுக்கிட்டு அதைத்தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை வச்சுக்கிட்டு எம்ஜிஆரே வரல விட்டு ஆட்டலான்னு பிளான் பண்ணி ஃபெயிலியர் ஆனாங்க. அதை அன்புமணிக்கு சொல்லுங்க, ஜாகிரதையாக பிளான் பண்ண சொல்லுங்க.
ம்.
கேட்கறது தப்பு இல்லை.
ம்.
இதை வச்சுக்கிட்டு என்ன வந்து அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறியோ அந்த பழைய ஃபெயிலியரை பார்த்துட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணு. மாட்டிட்டு முடிச்சாங்க. எம்ஜிஆர் பல போராட்டங்கள் அது மாதிரி தான் பண்ணார். பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்தாரு. என்ன அவர் இருக்கார், பல பிரச்சனைகளை கொடுத்தார். ஒரு தடவை என்ன பண்ணார்னா, காவிரி விஷயத்தில் வந்து கர்நாடகாவில் பெங்களூரை முற்றுகையிடுவோம்னு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிட்டார். பின்னணியில் இவர் இருக்கார், அறிவிச்சது யாரோ, பின்னணியில் இவர் தான் இருந்தார். எம்ஜிஆர் அது பெரிய பேரணி, ஒரு 1000 10,000 பேருக்கு பக்கமாக இது பண்ணிட்டு ஊர்வலம் கிளம்பிட்டாங்க. சென்னையிலேருந்து கிளம்பி போகிறாங்க. வழியிலேயே அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்க்குறாங்க. கிருஷ்ணகிரியை தாண்டியாச்சு, ஒன்றும் போலீஸ் ஆக்ஷன் கிடையாது. போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து கூட போயிட்டே இருக்காங்க. ஒசூர்கிட்டையும் போயிட்டாங்க. பெங்களூர் இன்னும் கூப்பிட்டு தூரத்தில் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அரெஸ்டே பண்ண மாட்டேங்கிறாங்க, பேசாமல் இருந்துட்டார். பெங்களூர் எல்லைக்கிட்ட போன உடனே என்ன பண்ணுறது பார்க்குறாங்க, ஒன்றும் போலீஸ் ஆக்ஷன் இல்லை, போராட்டம் கைவிடப்பட்டதுன்னு வந்துட்டார். அப்படி தான் இது பண்ணிட்டார். பெங்களூர் போய் முற்றுகையிடு அப்படின்ட்டார். அந்த கவர்மெண்ட்டும் கண்டுக்கல, இவங்களும் கண்டுக்கல. காலி 10,000 பேருக்கு மேலே செலவு கூட்டு போனாங்க.
எம்ஜிஆருடைய டாக்டிக்ஸ் அது மாதிரிலாம் இருந்தது. அது மாதிரியான செலவு இதெல்லாம் பண்ணாக்கா அன்புமணிக்கு சொல்லுங்கள், அது மாதிரி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா மாட்டிட்டு முடிக்காது. இதையெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு போகிறேன்.
கலவரமாயிடும் மிரட்டுறாரே.
அதை தான் சொல்கிறேன். இப்படியெல்லாம் தான் அன்னைக்கும் சொன்னாங்க. சும்மா ஒரு அப்படி லேசாக கிண்டிவிட்டு போட்டார். ஒன்றுமே ஒரு போலீஸை கூப்பிடல, எதையும் கூப்பிடல, ஒரு ரூமில் உட்காந்துட்டு ஃபைலில் வந்து டீல் பண்ணி காலி பண்ணிட்டாங்க போராட்டம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் அன்புமணிக்கு சொல்லுங்க.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டமைக்கு நன்றி.